வணக்கம் நேர்களே இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாயினுடைய பெயர்ச்சி செவ்வாய் பகவான் வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு ஆகிறார் செவ்வாய் காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்துல பயிற்சியாகி வரார் கலத்திரஸ்தானத்திற்கு பயிற்சியாகி வருகிறார் இதிலிருந்து இந்த செவ்வாயினுடைய பயிற்சியிலிருந்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் நிறைய பேருக்கு இந்த செவ்வாயினால நிறைய அந்த திருமண அமைப்பு தடைகளும் ஏற்படும் அந்த தடைகளை நீக்கக்கூடிய ஒரு கார கிரகமாகவும் இந்த செவ்வாய் தன்னுடைய நிலையை மாற்றி அமைத்து செயல்படுவார் அப்படி இந்த ஏழாம் இடமான அந்த இந்த செவ்வாய் பயிற்சியாகி வர்றதுனால எல்லா ராசி என்பர்களுக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்க போது பதினான்காம் தேதி செப்டம்பர் மாதம் பயிற்சியாக கூடிய அந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழாம் தேதி அக்டோபர் வரைக்கும் அந்த இருப்பார் இந்த நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஏன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் பயிற்சியாகி வர்றதுனால அதிகப்படியாக எல்லா ராசி என்பர்களுமே நல்ல உழைக்கக்கூடிய ஒரு திறன் படைத்தவர்களாக மாறக்கூடிய ஒரு நேரம் அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வேகமாக சில உங்களுடைய வேலைகளை முடிவு எடுத்து அதை சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்க போது இப்போ ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் உண்டான பலன்களை நம்ம விரிவாக பார்க்கலாம் இந்த சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னால் உங்களுக்கு இந்த ஜோதிட ரீதியான தகவல்கள் ஒவ்வொரு கிரகங்களின் பயிற்சிகள் ஏன்னால் செவ்வாய் பயிற்சி ஆகும்போது உங்களுக்கு என்ன மாதிரியாக இருக்கும் இதில் உங்களுக்கு இடையிலேயே பார்த்தீங்கன்னா மாதப் பலன்கள் இந்த மாதிரியாக இருக்கும் இப்படி அந்த கிரகங்களினுடைய கோச்சார நகர்வுகளை நம்ம அடிக்கடி ப்ரிடிக்ட் பண்ணி சொல்லும்போது உங்களுடைய லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்துட்ருக்கு அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணலாம் உங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கன்னி ராசி என்பர்களுக்கு செவ்வாயினுடைய பயிற்சி இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகிறார் அதாவது தனஸ்தானத்தில் அந்த செவ்வாய் பயிற்சி ஆகிறார் இதனால் வரைக்கும் உங்களுடைய ராசியின் மீதே அந்த செவ்வாய் பயணித்ததுனால சில தேவையில்லாத இடர்பாடுகளை இந்த கன்னி ராசி என்பர்கள் அனுபவிச்சிருப்பாங்க திடீர்னு இருந்தாப்புல வேலையில் பிரச்சனை கடந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து இவர்களுக்கு அந்த வேலையில ஏதோ ஒரு ப்ரெஷர் வந்துட்டுருக்குது இவங்களை ரிசைன் பண்ணக்கூடிய அளவிற்கு அந்த வேலையில சில பிரச்சனைகள் வந்திருக்கும் நீங்களே கோபப்பட்டு அந்த இருந்தெல்லாம் நிறைய ராசி என்பர்கள் வெளியில வந்திருப்பாங்க ஏன்னா அஷ்டமாதிபதி இந்த செவ்வாய் பகவான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அந்த அஷ்டமாதிபதியே உங்களுடைய ராசி மீது பயணிக்கும் போது தேவையில்லாத கோபத்தினால் சில அசிங்கங்கள் அவமானங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல இருந்திருக்கும் ஏன் கோபம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய அந்த செவ்வாயினுடைய காரகத்துவமே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கோவத்தை கொடுக்கணும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இது இல்லாமல் அதாவது முடிவெடுக்கிறதுல ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இல்லாமல் சடக்குன்னு முடிவெடுக்கிறது ஒரு பட்டுன்னு ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரத்தை தான் இந்த செவ்வாய் கொடுக்கும் அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த கண்ணிராசி என்பர்களுக்கு கண்ணிராசி என்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பாவம் எதுவுமே வெளி உலகத்தில் ரொம்ப ஒரு நட்போட பழகுபவர்கள் இந்த கண்ணீராசி என்பர்கள் தான் ஏன்னா எந்த விதமான ஒரு உள் ஒரு சூதுவாதுமே இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த கண்ணீராசி என்பர்கள் தான் இவர்களினுடைய ராசியில புதன் உச்சம் அடைகிறார் சுக்ரன் நீச்சம் அடைகிறார் அதனால எப்போதுமே பார்த்தீங்கன்னா வருமானத்தை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க நம்ம உழைச்சா வருமானம் வரும் நமக்கு இருக்கக்கூடிய திறமைக்கு நல்லாவே வருமானம் வரும் இப்படி நினைச்சு நினைச்சே உட்காந்துட்டே இருப்பாங்களே ஒழிய ஆனா பெரிய வருமானம் சம்பாதிக்கவே முடியாது இவர்களால் அந்த வருமானத்தை சம்பாதிக்கும் போது தேவையில்லாத ஒரு மன கஷ்டங்கள் பிரச்சனைகளையுமே இவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் நிறைய கண்ணீராசி என்பர்கள் வெளிநாட்டில் சாதித்து காட்டக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க இவர்களுக்கு உள்நாட்டில் வாழ்றதுக்கு ஒரு தகுதியே இருக்காது அப்படியே இருந்தா கூட பலவிதமான பிரச்சனைகளோடு தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவது ஒரு போராட்டமாகவே இருந்திருக்கும் அந்த அளவுக்கு அளவிற்கு ஒரு வெகுளித்தனமான ஒரு குணத்தை உடையவர்கள் இந்த கன்னி ராசி என்பர்கள் ஏன் மேடம் நாங்கள் மட்டும் அப்படி இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போதுமே ஒரு வெள்ளேந்தியான ஒரு குணம் ஒரு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு குணமாக தான் உங்களுடைய குணம் இருக்கும் யாரையுமே ஈஸியாக நம்பிடுவீங்க யார் என்ன சொன்னாலும் அங்கே வெள்ளை காக்க பறக்குது அப்படின்னா ஓ அப்படியா நல்லா இருக்கே அப்படின்னு அதுக்கு ரிஃப்ளக்ஷன் அதாவது ரியாக்ஷன் கொடுப்பீங்களே ஒழிய அது மாதிரியான காக்காவே கிடையாது அப்படின்ற மாதிரியான எதிர் பேசக்கூடிய ஒரு திறமை இந்த இடத்துல இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு கிடையாது இது எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் சரி தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி ஃபேமிலி ரீதியாக இருந்தாலும் சரி வேலை ரீதியாக இருந்தாலும் சரி எந்த இடத்துலையுமே எதிர்த்து பேசாமல் யார் என்ன சொல்றாங்களோ அது அப்படியே கேட்டு நடக்கக்கூடியவர்கள் இந்த கண்ணீராசி என்பர்கள் இவர்களுக்கு இரண்டாம் இடமான அந்த தன குடும்ப அந்த செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறதுனால கொஞ்சம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துல வர்றதுனால ஒரு மறைமுகமான பண வரவுகள் இந்த மாதிரியான டயத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாட்ரி போன்ற யோகங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் ஷார்ட் டேம் நிறைய பண வரவுகள் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்கும் குடும்ப உறவில் சில பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும் இந்த கண்ணீராசி என்பர்களுக்கு குடும்ப உறவுகள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களே உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு உறவுகளாக தான் இருப்பாங்க ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் பிரிஞ்சு போகிறதுக்கு உண்டான ஒரு நேரம் ஏற்கனவே நாங்க தனியா தான் இருக்கிறோம் அப்படின்னா அந்த அந்த தனி கொடுத்தனதிலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு வந்து நீங்க திரும்ப உங்களுடைய அம்மாவோட சேர்றதுக்கு அந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் எப்படி இருந்தாலும் ஜாயிண்ட் ஃபேமிலியா இருந்தாலும் தனியாக இருந்தாலும் அந்த குடும்ப உறவுகளில் சில விரிசல்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் ஏன்னா கன்னீராசி என்பவர்கள் இந்த காலகட்டம் பொறுமை இழந்து செயல்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும் அந்த பொறுமை இழப்பு எங்க வருது அப்படின்னா குடும்ப சம்பந்தப்பட்ட உறவுகள்ல அதிகப்படியாக வெளிப்படுத்துவதற்குண்டான ஒரு நேரம் இதுல உங்களை புரிந்து நடக்கக்கூடிய சில உறவுகள் இருந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும் இந்த கண்ணீர் ஆசியில் இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அரசாங்க உத்தியோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க எழுதின தேர்வு எல்லாமே சக்சஸ் ஆகி உங்களுக்குன்னு சில போஸ்டிங் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உயர் கல்விகள் படிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம் வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கிறது சில பேர் பார்த்தீங்கன்னா திடீர்னு முடிவெடுத்து இது நாள் வரைக்கும் இங்கே எல்லாமே ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க இந்த காலகட்டத்தில் திடீர்னு முடிவெடுத்து நீங்க வெளிநாட்டில் போய் ஒரு போஸ்ட் டிகிரி படிச்சு அங்கேயே நீங்க வேலை பார்ப்பதுக்கு உண்டான ஒரு நேரமாகலாம் இந்த உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் இந்த கன்னி ராசியிலே அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் தான் ஒரு இடத்துல நிலையாக வேலை செய்யாதவர்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒருவாட்டி வாட்டி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க இது நாற்பது வயது நாற்பத்தைந்து வயதை கடந்தவர்களாக இருந்தால் கூட இன்னும் இந்த நிலை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு ஸ்டெடியான ஒரு வேலையில் இல்லாதவர்கள் இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை பெற்றாலும் ஒரு அடிமைத்தனமான ஒரு வேலையில பெருமளவு பொறுப்போடு நடந்து கொள்ளாதவர்கள் இந்த அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் தான் இவர்களுக்கு இரண்டாம் இடத்துல செவ்வாயினுடைய பயிற்சி ஒரு நல்ல ஒரு நிரந்தர உண்டான ஒரு நேரம் வெளியூர் வெளிநாட்டுல நல்ல ஒரு மாற்றங்களை உங்களுடைய குடும்ப உறவுகளோடு நீங்க சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல குடும்பத்தை பிரிந்து இருப்பீங்க அவர்கள் எல்லாருமே இப்போ நீங்க குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு அமை அமைப்பாக தான் இருக்க போகுது சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்க சொத்துக்களை வாங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் சொத்துக்கள் மீன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வீக சொத்து அடுத்து அப்பா வழியில வரக்கூடிய ஒரு சொத்து இந்த மாதிரி ஆகலாம் சில நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவுல அந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளினால சில தொந்தரவுகள் இந்த காலகட்டம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதனால அவங்க கிட்ட பெரிய அளவுக்கு வா ஒரு நாள் செய்ய வேண்டிய சில காரியங்களை நீங்கள் நகர்த்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்துல சில மாற்று அமைப்புகள் இருக்கும் உங்களுடைய திசா புத்தி பாத்தீங்கன்னா சுக்கர திசையில சூரிய புத்தி இருக்கலாம் இல்லை சனி திசையில் ராகு புத்தி இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் சில தேவையில்லாத குழப்பத்தையும் தேவையில்லாத தடுமாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதை பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்